ஓம் சாந்தி. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். இன்று ஆசிரியர் தினம். ஆசிரியர் தினத்திற்காக என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இந்தியாவின் இரண்டாவது குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தத்துவத்தின் புரொஃபஸராக இருந்தார். அவருடைய நினைவார்த்தமாக இந்த ஆசிரியர் தினம் கொண்டாடப்படுகின்றது. மிகவும் நல்லவர், சுதந்திரமான பாரதத்தின் இரண்டாவது குடியரசுத் தலைவர். இப்படிப்பட்ட மகானாத்மா இந்த பாரத பூமியில் இருந்தார். படிப்பை முதல் தரத்தில் கொண்டு சென்றார். ஆங்கிலேயர் சமயத்தில் நம்முடைய கல்வியின் தரம் பின்னோக்கி சென்றிருந்தது. அதன் பிறகு தகுதியான ஆசிரியர்கள் உருவானார்கள். கல்வி தகுதியில் நிரந்தரமாக நாம் முன்னேறிக் கொண்டே செல்கின்றோம். உயர்ந்த ஆசிரியர்கள் அனைவரும் இந்த பாரதத்தை முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். புது வழியை காண்பிக்கின்றார்கள். கல்வியை அனைவருக்கும் புகட்டுகின்றார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த ஆசிரியர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது இந்த பாரத பூமியில் சுயம் பகவான் ஆசிரியர் ரூபத்தில் வந்திருக்கின்றார். சத்தியமான ஞானத்தை கூறிக்கொண்டிருக்கின்றார். அவருக்கு மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை திரும்ப திரும்ப கூறிக்கொண்டே இருக்கின்றோம். அவர் இந்த பாரத பூமிக்கு வந்து சத்தியமான ஞானத்தை நமக்கு கூறிக்கொண்டிருக்கின்றார். நாம் சத்தியத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தோம். இந்த சிருஷ்டியின் முதல் இடை கடை ஞானத்தை நமக்கு கொடுத்து விட்டார். நம்முடைய பிரம்மகுமாரிகள் மற்றும் சகோதரர்கள் ஆசிரியர் ரூபத்தில் பாடத்தை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் ராஜயோகத்தை கற்பிக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையின் நடத்தையின் மூலமாக மற்றவர்களுடைய வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்பிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட அலௌகீக பிராமண பரிவாரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை கூறுகின்றேன். உலகத்தின் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள், பிராமண வாழ்க்கையிலும் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். இருவருக்கும் மிகுந்த வேறுபாடு இருக்கின்றது. பிராமண வாழ்க்கையில் கற்பிக்கக்கூடிய அனைத்து படிப்பும் முதலில் நாம் தாரணை செய்கின்றோம், பிறகு மற்றவர்களுக்கு கற்பிக்கின்றோம், தாரணையை செய்ய வைக்கின்றோம். நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகளின் பிரபாவம் எப்பொழுது மற்றவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், நாம் சொல்வதை முதலில் நாம் தாரணை செய்ய வேண்டும், பிறகு கூற வேண்டும். ஸ்கூல் மற்றும் காலேஜ் வகுப்பில் ஆசிரியர்கள் முதலில் தயார் செய்து கொண்டு வருகின்றார்கள், பிறகு கற்பிக்கின்றார்கள், பிறகு அதில் தேர்வு நடைபெறுகின்றது, மதிப்பெண்கள் கிடைக்கின்றது, டிகிரிகளை வழங்குகின்றார்கள். இப்படிப்பட்ட ஆசிரியர்களுக்கும் மிகுந்த மதிப்பை நாம் செலுத்துகின்றோம். குழந்தைகளை நல்வழியில் அழைத்துச் செல்கின்றார்கள் மற்றும் அவர்களை மாற்றுகின்றார்கள். அனைத்து ஆசிரியர்களுக்கும் நான் ஒரு கருத்தை கூறுகின்றேன். என்னவென்றால், உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பாடமாக மற்றவர்களுக்கு வழங்குங்கள். உங்களுடைய பேச்சு, நடத்தை, உங்களுடைய விவகாரம், நீங்கள் கர்மங்கள் செய்யக்கூடிய விதம், இவை அனைத்தையும் உயர்ந்ததாக மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நடத்தையை பார்த்ததுமே குழந்தைகள் முழுமையாக தன்னை மாற்றிக்கொள்வார்கள். படிப்பை கற்பிக்கின்றோம், அதன் கூடவே உங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி கற்பியுங்கள். உங்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். இதன் மூலம் குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பணிவான நடத்தை, உயர்ந்த எண்ணம், சிரேஷ்டமான பாவனைகள், அப்படிப்பட்ட விதையை மற்றவர்களுக்கு விதைக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு பிரேரணையாக அமைய வேண்டும். நம்முடைய இந்த படிப்பு டிகிரியை வழங்குகின்றது. இந்த கல்வியின் கூடவே அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய வாழ்க்கையும் மேம்பட வேண்டும். மாணவர்களின் வாழ்க்கை தடைகள் அற்றதாக, பிரச்சனைகள் அற்றதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கல்வியை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது பாரத பூமிக்கும் குடும்பத்திற்கும் மற்ற அனைவருக்கும் அவர்களுடைய நடத்தையும் செய்யக்கூடிய செயல்களும் அதிகமான லாபத்தை கொடுக்கும். நம்முடைய பிராமண குலத்தைச் சேர்ந்த ஆசிரியர்கள் மகானாத்மாக்கள் ஆவார்கள். ஏனென்றால் தூய்மையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்க்கையை பகவானிடம் அர்ப்பணம் செய்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆசிரியர் சகோதரிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை மற்றும் மரியாதை செலுத்துகின்றோம். உங்களுக்கு நான் ஒரு வார்த்தையை கூறுகின்றேன். என்னவென்றால், உங்களை நீங்கள் உயர்ந்த மகானாக மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய லைட் மற்றும் மைட், ஒளி மற்றும் சக்தி, உங்களுடைய தூய்மையின் வைப்ரேஷன் இந்த உலகத்தை சொர்க்கமாக மாற்றி அமைக்க வேண்டும். உங்களுடைய முகத்தை பார்த்து, உங்களுடைய சிரேஷ்டமான பாக்கியத்தை பார்த்து அநேக ஆத்மாக்கள் தங்களுடைய வாழ்க்கையை உயர்ந்ததாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு பிரேரணையை தர வேண்டும். தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள் எங்கிருந்தாலும் பகவானை அடைவதற்கு ஓடோடி வர வேண்டும். மிகப்பெரிய பொறுப்பை நம்முடைய ஆசிரியர் சகோதரிகளுக்கு பாபா கொடுத்திருக்கின்றார். நீங்கள் அனைவரும் உங்களுடைய அனைத்து பொறுப்புகளையும் நல்ல முறையில் புரிந்திருக்கின்றீர்கள். உங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்களின் தகுதியை உயர்வடையச் செய்யுங்கள். மாற்ற மற்றவர்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றுபவர்கள்தான் தகுதியான ஆசிரியர்கள். ஆசிரியர் தினத்திற்காக மீண்டும் ஒருமுறை என்னுடைய சுபபாவனை, மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள், மற்றவர்களையும் முன்னேற்றுங்கள். ஓம் சாந்தி.